Hello friends, welcome to our channel. So இன்றைக்கி வந்துட்டு vlog தான் எடுக்க போகிறேன். ஸோ எங்கே போயிட்டுருக்கேன் பார்த்தா ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஊரில் போயிட்டு பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிக்கணும்னு வேண்டியிருந்தேன் ஒரு கோவிலில். ஸோ அங்கே போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு இன்றைக்கே ரிட்டன் வர போகிறோம். ஸோ இப்போ வந்து டைம் கரெக்டாக 5:30 ஆகுது. ஸோ போயிட்டு ரிட்டன் வந்து ஒரு 12 o'clock அப்படி வந்துடலாம். இங்கேருந்து 4 ஹவர்ஸ் ஜெர்னி ஆகும். ஸோ இங்கேருந்து 4 ஹவர்ஸ், மறுபடியும் அங்கேருந்து 4 ஹவர்ஸ். ஸோ அதுவே 8 ஹவர்ஸ் ஆகிடும் எங்களுக்கு. ஸோ அங்கே போயிட்டு இருக்கிற டைமில் வந்துட்டு பொங்கல் வச்சு பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிச்சிட்டு வந்துடலாம். ஸோ இன்றைக்கி இதான் vlog. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
ஹாய் சுத்தமா ஹாய்.
ஸோ நாங்கள் மார்னிங் சண்டே மார்னிங் வந்து 5 o'clock கிளம்புனோம். பட் ஆனால் 5:30, 5:45 ஆகிடுச்சு நாங்கள் கிளம்புறதுக்குள்ளே. ஸோ அதுக்கப்புறமா போகிறோம். பெங்களூர் வந்து சீக்கிரமாக நாங்கள் வந்து கிராஸ் பண்ணிட்டோம். பட் ஆனால் ஒசூர்கிட்ட வந்து முக்கால் மணி நேரம் எங்களுக்கு வந்து லேட் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதே வேறு, இங்கே நடந்ததே வேறு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. முக்கால் மணி நேரம் அங்கேயே எங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே வேறு பாப்பா இந்த ஹோட்டல்கிட்ட வந்த உடனே அவளுக்கு தெரியும் அந்த ஊஞ்சல் ஆடணும் அப்படின்ட்டு. ஸோ அது நேரம் கொஞ்சம் நேரம் ஆட்டிட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு வந்துட்டு இட்லி வாங்கி ஊட்டினேன். ஸோ ஊட்டிட்டு நான் வந்து காஃபி, நானும் எங்கள் அம்மாவும் காஃபி குடித்தோம். ஸோ மிச்சம் யாருமே இல்லை, அவங்க எல்லாம் ஒரு பொழுது இல்லை, நானும் எங்கள் அம்மா மட்டும் ஒரு பொழுது இருந்தோம் கோயிலுக்காக. அதுக்கப்புறம் நாங்கள் காஃபி மட்டும்தான் குடித்தோம். ஸோ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். மறுபடியும் டிராஃபிக்கு பார்த்தா ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஒரு வண்டி, ஒரு கார் வந்துட்டு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு அங்கே ஒரு முக்கால் மணி நேரம் வேஸ்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இந்த டே இந்த மாதிரியெல்லாம் இருக்கே அப்படின்ட்டு. ஒரு கோயிலுக்கு போனால் எத்தனை தடைகள் இருக்கோ அப்படின்ட்டு நான் இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். இதுக்கு முன்னே நிறையா கோவிலுக்கு வந்து நாங்கள் போயிருக்கோம். பட் ஆனால் இவ்வளோ தடையெல்லாம் இல்லை எங்களுக்கு. இந்த வாட்டி ரொம்ப தடங்கள், போக முடியாத அளவுக்கு தடங்களாக இருந்துச்சு. ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டு கோயிலுக்கு போய் சேர்ந்துட்டோம் நாங்கள்.
ஸோ அதுக்கப்புறமா பார்த்தா அங்கே பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு ஸோ எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அத்தை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து போய் பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் பொங்கல் நான் தான் வச்சேன். ஸோ நான் வைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. அவங்க வந்து இங்கே தான் இருக்காங்க, ஆம்பூர் கிட்ட தான். ஸோ அவங்க வந்து வச்சிருக்கலாம், பட் நான் தான் வேண்டியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் நான் தான் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்களா அவங்க. அங்கே வந்து ஜாகாவே இல்லை. ஸோ ஒரு இடத்த பிடிச்சி அதெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் போயிட்டு பொங்கல் வச்சேன். நாங்கள் பொங்கல் வைக்கிற டைமில் போயிட்டு பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. போனால் அவர் மட்டும் போனார், போய் மொட்டை அடிச்சிட்டு வந்தார். பட் ரொம்ப பாப்பா அழுதுகிட்டே இருந்தா. ஏன்னா அவளுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் சின்ன 9 மந்த்தில் அடிச்சிருக்கேன். ஸோ அப்போ வந்துட்டு அவள் அழுவலை. அவளுக்கு வந்து ஃபோனை காட்டிட்டு அந்த மாதிரி பண்ணோம். ஸோ அவள் அழுவவே இல்லை. அந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள் டைம் இருக்கிறப்போ. அப்போ வந்து அழுவலை பாப்பா. ஆனால் இப்போ வந்து ரொம்பவே அழுது. அவளை வந்து பிடிக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எப்படி அவளுக்கு வந்து மொட்டை நல்லபடியாக போட்டிருந்தாங்க, எந்த மார்க்கும் இல்லாமல். ஸோ போட்டுட்டு அதுக்குள்ளே நாங்கள் இங்கே வந்து பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ வந்து ஸ்வீட் பொங்கல் தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக 2 குண்டால பொங்கல் வச்சுட்டு 2 குண்டாலுமே ஸ்வீட் போட்டிருந்தோம். வெல்லம், அதுக்கப்புறமா ஏலக்காய், முந்திரி, திராட்சை, ஸோ அது எல்லாத்தையுமே போட்டுட்டு நெய் மட்டும் போடலை. ஏன்னா வந்து நெய் வந்து யாரும் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுக்காக நெய் போடலை. ஸோ முந்திரி திராட்சை எல்லாம் அப்படியே பச்சையாகவே அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ வெல்லம் வந்து பத்தலை அப்படின்ட்டு இன்னொரு வாட்டி வெல்லம் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 பொங்கல் குண்டாவும் ரெடி பண்ணிட்டோம். ஸோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நான் தான் எடுக்கணுமா, ஸோ தலை மேலே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தலை மேலே எடுத்துகிட்டு போனாலே கொஞ்சம் எனக்கு கஷ்டம். எனக்கு வந்து தலை வந்து இப்படி இப்படி ஆடும், ஸ்ட்ரைட்டாகவே நிற்காது. எத்தனை தடவை நான் வந்து தலை மேலே எடுத்திருக்கேன், ஒரு வாட்டி கூட நான் கரெக்டாக எடுத்ததே இல்லை. ஸோ எப்படியானா நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுக்காக 2 கையிலையும் நான் பிடிச்சிட்டு கோயில் வரைக்கும் போனேன். ஸோ போகிற வழி ஃபுல்லாகவே ஜனமாக இருந்துச்சு. இந்த பக்கம் எல்லோரும் அங்கங்கே இடம் பிடிச்சிட்டு வண்டி நிற்க வச்சுட்டு இடம் பிடிச்சிட்டு அவங்க வந்துட்டு சமைச்சிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. ஸோ ஜனமாக இருந்துச்சு. அது இல்லாமல் மழை வேறு வந்திருக்கு. ஸோ ரொம்ப கச்ச கச்சான்னு இருக்குது. ஆனால் எவ்வளோ மழை வந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து வெயில் இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லவே முடியாது போல். வெயில் இல்லை, பார்த்தவங்களுக்கு தெரியும் வெயில் இல்லை. பட் ஆனால் வேக்காடு கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல, அவ்வளோ வேக்காடாக இருந்துச்சு. ஸோ எப்படியோ சாமியை பார்த்தே ஆகணும். நிறைய இந்த கோவில் வந்து நிறையா வாட்டி எனக்கு வந்து தடங்கல் வந்துச்சு. என்னால் முடியல, சுஸ்து, தலைவலி, பயங்கரமாக தலைவலி எனக்கு. நான் வந்து 2 டேப்லெட் போடுறேன். ஸோ டேப்லெட் போட்டு கூட எனக்கு தலைவலி நிற்கலைன்னா பாருங்கள். வெயில் இல்லை, பட் ஆனால் ரொம்ப வேக்காடு, ஒரு மாதிரி சுஸ்து, என்னென்னவோ ஆகுது. என்னால் சுத்தமாகவே முடியல. ஸோ அதுக்கப்புறமா பால் முட்டை எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு விளக்கு பற்ற வச்சேன். ஸோ மாவு விளக்கு இருந்துச்சு, அதை வந்து பற்ற வச்சுட்டு தான் உள்ளே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ சூப்பராக வந்து பற்ற வச்சுட்டேன். ஒரே குச்சியில் வந்து பற்ற வைக்கணும், அது லாஸ்ட் வரைக்கும் வந்துச்சு. அப்போ கூட அது எரியவே மாட்டேங்குது. ஆனாலும் நான் ஒரே குச்சியில் தான் பற்ற வைப்பேன் அப்படின்ட்டு ஒரே குச்சியாக வச்சுட்டே பற்ற வச்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அது ஃபுல்லாகவே கை கிட்ட வர்ற வரைக்குமே அது எரிஞ்சுட்டு தான் இருந்துச்சு. ஸோ எப்படியோ ஒரே குச்சியில் வந்து ரெண்டு விளக்குமே நான் பற்ற வச்சுட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப அங்கே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நீ ஒரே குச்சியில் பற்ற வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு. இல்லை நான் பற்ற வைப்பேன் அப்படின்ட்டு ஒரே குச்சியில் வந்து ரெண்டு விளக்குமே பற்ற வச்சேன். அது வந்து கொஞ்சம் மோட்டாவாக போட்டதுனால அது எரியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால வந்து அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா உள்ளே போனோம். உள்ளே போனோடனே அங்கே வந்து புத்து இருந்துச்சு. ஸோ பால் முட்டை அதெல்லாமே ஊற்றிட்டு நல்லா கும்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா நம்ம பொங்கலெல்லாம் பண்ணோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் ஒரு இலை வச்சுட்டு பொங்கல், அதுக்கப்புறமா அங்கே அதில் வந்துட்டு பிடி கொழுக்கட்டை, அதுக்கப்புறமா சிம்லி, அந்த ராகி மாவில் வந்து சிம்லி பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அது எல்லாத்தையுமே அதில் வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்தாலும் ரொம்ப ஜனம், எங்களால் முடியல, தள்ளிட்டு தள்ளிட்டு வந்துட்டோம். எப்படியோ வெளியே வந்துட்டோம். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறமா கோவிலுக்கு மூலஸ்தானம் போகலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஐயையோ இது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு வெளியே இந்த கற்பூரம் வாங்கி சாமி கும்பிட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டேன். இன்னொரு வாட்டி கண்டிப்பாக நான் கோயிலுக்கு வந்துடுறேன், இப்போ என்னால் முடியல அப்படின்ட்டு வேண்டிட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். அங்கே கொஞ்ச நேரம் வெளியே வந்து உக்காந்துட்டு இருந்தோம். ஸோ சில்லுன்னு இருந்துச்சு கோவிலில். அதனால வந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்துட்டு பாப்பா வந்து ஆடிட்டு இருந்தா. ஸோ அவளை கொஞ்ச நேரம் ஆட வச்சுட்டு, ஏன்னா வெளியே போனால் செம்ம வெயில், வெயிலுன்றதுனால அந்த வேக்காடு எங்களால் வந்து தாங்க முடியல. இங்கே யாராலுமே வெயில் வந்து தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வெளியே வந்துட்டு அந்த சாப்பாடு செய்கிற இடத்துல வந்து உக்காந்துட்டோம். ஸோ உக்காந்துட்டு அங்கே வந்து பிடி கொழுக்கட்டை எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் மாமா வந்துட்டு சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரதுக்குள்ளே சாப்பாடு குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோம். ஏன்னா நாங்கள் இப்படியே கோயிலில் இங்கே ஊர்லேருந்து வந்துட்டு கோயில்கிட்ட தான் போனோம். அதுக்கப்புறமா போயிட்டு எங்கள் தாத்தா பார்க்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ எங்கள் தாத்தாவுக்கு வந்து வயசாகிட்ருக்கா, ஸோ அவங்களால வந்து வர முடியாது அப்படின்றதுக்காக நாங்களே போயிட்டு வீட்டுக்கிட்ட தாத்தாவை பார்த்துட்டு தாத்தா கிட்ட பேசிட்டு கொஞ்ச நேரம் தாத்தா கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1 ஹவர் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ அதுக்கு பாப்பா வந்து வீட்டுக்கு வந்த மேலே தான் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆடிட்டு இருந்தா. ஸோ அங்கே கோயிலேருந்து அழுதுகிட்டே தான் இருந்தா. அவளுக்கு கசகசன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வீட்டுக்கு வந்த மேலே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டான். ஸோ அதுக்கப்புறமா ஆடிட்டான். என் பையன் கூட டிஷர்ட் எல்லாம் கழட்டிட்டான், அவனால் முடியல அந்த வெயிலுக்கு. ஸோ டிஷர்ட் எல்லாம் கழட்டிட்டு அங்கே ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே அப்படின்ட்டு பார்த்துட்டு தாத்தாக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு இருந்தார் தாத்தா. ஸோ எல்லாம் முடிச்சுட்டோம். அப்புறம் வந்து கிளம்பல ஊருக்கு ஒரு 4 மணி ஆகிடுச்சு. ஸோ 4:30 to 6 ராகுகாலம். அதுக்கப்புறமா கிளம்புனா ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்றதுக்காக நாங்கள் அதுக்குள்ளே 4 மணிக்கே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து சாமி வந்து அங்கே வந்துச்சு அப்படின்ட்டு அங்கே ஒரு கோயில் மாதிரியே செட்டப் பண்ணிட்டாங்க. ஸோ வீட்டுக்கிட்ட வந்து பக்கத்தில் வந்து கோயிலே செட்டப் ஆகிடுச்சு. ஸோ அங்கே வந்து சாமி ஒருவர் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மரம்லாம் இருந்துச்சு, எலுமிச்சை பழம், அதுக்கப்புறமா சப்போட்டா அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அது எதுலேயுமே பழம் இல்லை. அதனால் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ வர்ற வழியில் ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு இல்லையா? சரி ஒரு டீ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பாய்லர் டீ வாங்கி சாப்பிட்டுட்டு சூப்பராக அங்கேருந்து கிளம்பிட்டோம். பட் ஆனால் தலைவலி வந்து கம்மியாகலை. இன்னொரு டேப்லெட் போட்டுட்டு தான் நான் அங்கேருந்து வந்தேன். ஸோ பாப்பா வந்து சும்மா படுத்துகிட்டே வந்தாங்க. அவ்வளோதான் இந்த vlog. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் videos போட்டால் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.